முதல்ல வந்து சர்டிஃபிகேட்டில் வந்து வாங்குறாங்க இல்லையா ஜாதின்னு, அதை வந்து ஜாதின்னு ஒரு ஜாதின்னு கேட்குறாங்கல்ல, அந்த ஜாதின்னு எடுக்க சொல்லி என்ன ஜாதின்னு கேட்கக்கூடாது.
ஆமாம், நான் சின்ன வயசுல கற்றுக் கொடுக்குறது தானா, இந்த மாதிரி பார்த்து வளரு அப்படிலாம் சொல்லணும். சுத்து ஜாலியாக இரு, எல்லா பசங்களும் சரி அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாம் சொல்லும்போது அந்த அவங்க வேறு தான் சேராது, வேறு தான் சேராது.
நம்ம எல்லாம் ஒன்று நினச்சி வாழ்ந்தோம்னா எங்கேயோ இருப்போம். யூஎஸ்ஏல நம்ம கிட்ட கூட வர முடியாது. அதாவது ஒன்றே மொழி ஒருவனே தேவன் அப்படின்னு நினச்சி
அவங்க இஷ்டப்படி தான் அவங்க லைஃப் பார்ட்னர் அவங்க சூ சூஸ் பண்ணுறாங்க. அப்போ அப்போ அதுங்களுக்கு தெரியாதா எங்கள் அப்பா அம்மா திட்டுவாங்க, அப்போ நாங்கள் அலோவ் பண்ணோம்.
ஆனால் கடலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜாதி தரப்பினர் கூட மோதலாகி பெரிய ஒரு கலவரமாக ஆயிடுச்சு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து ஜாதி பிரச்சனைன்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம புரியுதுங்களா? ஜாதி பிரச்சனை சொல்ல முடியாது. அவங்களுக்குள்ள ஒன்றுக்கு ஒன்று ஒத்துமை இல்லை. இதுதான் நம்மளுக்கு பிரச்சனை சொல்ல முடியும். புரியுதுங்களா? நான் டிவியில் பார்க்குறேன், அதை பார்த்து கூட இதுதான் கலவரத்தாங்க.
ஜாதி மதத்தெல்லாம் பார்க்கக்கூடாதுங்க. இப்போ ஆணு பெண்ணு தான் ஜாதியாக இருக்குது. ஜாதின்னு சொன்னோம்னாக்கா ஆணு பெண்ணு தான். இல்லை அதுவே கூட வந்து சமம்னு சொல்கிறாங்க. இப்போ போய் ஜாதி மதம்னு சொல்லலாமா? அது மாதிரி இருக்கக்கூடாது.
புரியுதுண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
மாற்றணும். முதல்ல வந்து சர்டிஃபிகேட்டில் வந்து வாங்குறாங்க இல்லையா ஜாதின்னு, அந்த ஜாதி ஒழிச்சாக்கா இருக்காது. அதை பண்ண சொல்லுங்கள். கவர்மெண்ட்டே பண்ணணும். ஆமாம், அதை வந்து ஜாதின்னு ஒரு ஜாதின்னு கேட்குறாங்கல்ல, அந்த ஜாதின்னு எடுக்க சொல்லுங்கள்.
கவர்மெண்ட்டே அதெல்லாம் ஸ்டாப் பண்ண முடியாது.
என்ன ஜாதின்னு கேட்கக்கூடாது. அது மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும்.
சரி,
ஆமாம், நான் சின்ன வயசுல கற்றுக் கொடுக்குறது தானா, இந்த மாதிரி பார்த்து வளரு அப்படிலாம் சொல்லக்கூடாது. சுத்து ஜாலியாக இரு, எல்லா பசங்களும் சரி அப்படின்னு தான் சொல்லணும்.
புரியுது.
நம்ம எல்லாம் சொல்லின்னு எதுக்கு அந்த அவங்க வேறு ஜாதி தான் சேராது, இந்த வேறு ஜாதி தான் சேராது அப்படிலாம் சொல்லக்கூடாது.
எல்லாரும் மனுஷால் தான். இப்போ நானும் மனுஷால் தான், நீயும் மனுஷால் தான். இதில் ஜாதி தான் வந்து இதில் வந்து இதுவாகுது கண்டி, ஜாயிண்ட் ஆகுது கண்டி. மற்றபடியாக மனுஷால் எல்லாருமே மனுஷால் தான். எல்லாருக்கும் ஒரே உயிர் தான், எல்லாருக்கும் வயிறு சாப்பாடு எல்லாருக்கும் ஒரே இது தான். என்ன சொல்கிறீங்க? அதனால் ஒன்றும் இதெல்லாம் கிடையாது. அதுங்களுக்கு தெரியாததுங்களுக்கு படித்து தான் இருக்குதுங்கள கண்டி, அதுங்களுக்கு வந்து புரியல, தெரியல. இந்த படிக்காத இருக்கிறாங்க பாரு, அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும், எல்லாம் செய்கிறாங்க.
புரியுது
பெரியவங்களுக்குலாம் அந்த நாளில் இருக்கிறவங்களாம் வந்து இருந்தாங்க, அது காலம் முடிஞ்சு போயிடுச்சு. இப்போ இருக்கிற காலத்துக்கு வந்து நம்ம குழந்தைங்க நம்ம தான் இது பண்ணிக்கணும், பெரிய இது பண்ணக்கூடாது.
புரியுது புரியுது.
அதெல்லாம் பார்க்க வேணாம், சரி சமமாக இருக்கலாம். அது அந்த காலத்துலேருந்து அப்பத்துலேருந்து அது இதுதான் இருக்குது.
ம்
இப்போயும் அப்படி தான் பார்க்குறாங்க. அது இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும்.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து மனித ஜாதி ஒன்று, அதுதான் நான் நம்புகிறேன். மனித ஜாதியில் ஆண் பெண் அவ்வளோதான் எனக்கு தெரியும், எல்லாருக்குமே அதுதான். அதனால் மனித ஜாதியில் வந்து நம்ம இவங்க அவங்க வயசானவங்க எல்லாருக்கும் நம்ம மரியாதை கொடுத்து இருக்கிறது பெஸ்ட்டு. இன்னொன்று, ஜாதிக்காக அடிச்சிக்கிறது வந்து சில்லறை தானம். அது அந்த மாதிரி ஒரு செயலே செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம இறக்குறது வந்து பக்கா, எல்லாரும் ஒரு நாள் இறப்போம். இறந்த பிறகு யார் எடுக்கிறாங்க அப்படின்றது யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்ம ஜாதிக்காக அடிச்சுக்கிறது முட்டாள்தனம்னு நான் சொல்வேன். நான் வந்து ஒரு
வீரனாக இருந்திருக்கேன். அதாவது கப்பற்படையில் நான் ஒரு வீரனாக இருந்திருக்கேன். நான் நல்ல ப பணி புரிஞ்சு இப்போ தான் வெளியே வந்திருக்கேன். அதனால எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜாதிக்காக நாங்கள் வந்து இது வரைக்கும் ஜாதின்றதே பார்த்ததே கிடையாது. நாங்கள் ஊர் முழுவதும் சுற்றி இருக்கோம், இந்தியாவை ஃபுல்லாக சுற்றி இருக்கேன் நான் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த மாதிரி ஜாதிக்காக அடிச்சிக்கிறது வந்து இங்கே வந்து தான் நான் பார்க்குறேன். இந்த தமிழ்நாட்டில், இந்த சென்னையில் தான் இப்போ அதுவும் இப்போ இந்த ரீசெண்டாக இந்த கடலூரில் நடந்ததெல்லாம் நான் கேட்கும் போது எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரில. அதனால் இதெல்லாம் செய்யாதீங்க. நம்ம எல்லாம் ஒன்றுன்னு நினச்சி வாழ்ந்தோம்னா எங்கேயோ இருப்போம். யூஎஸ்ஏல நம்ம கிட்ட கூட வர முடியாது. அதாவது ஒன்றே மொழி ஒருவனே தேவன் அப்படின்னு நினச்சி எல்லாம் ஒரு மக்கள் அப்படிதான்.
இப்போது நான் நான் இருக்கேன்ல, இப்போ பேசுகிறேன்ல, என்ன மாதிரி பசங்களே நிறைய பேர் இருக்காங்க ப்ரோ.
ம். புரியுது புரியுது புரியுது.
இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் என்ன மாதிரி பசங்களே நிறைய இருக்காங்க. ஏஜ் அபோவ் நைன்டிஸ் அப்படி பார்த்தோன்னா அந்த காலத்துலாம் அவங்களுக்கு அந்த மாதிரி சொல்லுவாங்க.
புரியுது புரியுது
அவங்களுக்கு அவங்க அக்காக்கோ இல்லை தெரிஞ்சவங்களுக்கோ நடந்திருக்கும் அவங்க ரிலேஷன்லேயோ.
புரியுது புரியுது.
ஸோ அதனால அப்படி பார்த்து வளர்ந்தவங்க நைன்டிஸ். ஸோ டூ கேஸ் பொறுத்த வரையும் யாருமே ஜாதி பார்க்கறது கிடையாது. அவங்க அப்பா அம்மாவே பார்க்கறது கிடையாது. ஏன்னா ஏன்னா இந்த ஜென்ரேஷன் அப்படி தான் அப்படின்ட்டு தெரியும்.
தெரிஞ்சுக்கிறாங்க.
ஸோ அதனால விட்டாச்சு.
ஸோ
ஜாதி பார்க்கறதுல ஒன்றுமே பார்க்க தேவையே கிடையாது. ஜாதி பார்க்கறது இன்றைக்கி மனிதனுக்கு வாழ்க்கை நிரந்தரமே கிடையாது.
ஓகே.
ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் பேசிட்டு போய் செத்து போயிடும்.
ம்
எந்த ஜாதியை கொண்டு போகிறது கிடையாது, எதையும் வர்றது கிடையாது.
ம் ம் ம்
அது அதனால் ஜாதி பார்க்கறது வேஸ்ட் தான் என்ன கேட்டால்.
புரியுதுண்ணா.
அது வந்து சில பேர்கள் கிராமங்களில் அது பழங்காலத்துலேருந்து அப்படியே பார்த்து வந்ததுனால அவங்களுக்கு வந்து அது பெருசாக தெரியலாம். ஆனால் சென்னை இந்த மாதிரி சிட்டியில் வந்துட்டு அவங்க வாழ்கிறவங்களுக்கு அது ஜாதி பார்க்க முடியாது. அது.
ஓகே. இல்லைண்ணா, இப்போவுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிடுச்சு, இப்போவுமே ஜாதி பிரச்சனைலாம் இருக்கு.
அதுதான் இன்னும் யோசனை பண்ணிக்கிறாங்க. அதே தான் என்ன நம்ம ஜாதி இப்படி அந்த ஜாதி அப்படி அப்படின்னு யோசனை பண்ணாங்க கண்டி ஒன்றுக்கு ஒன்று மதமாக ஒற்றுமா இல்லை அவங்க. இதுதான் பிரச்சனை அங்கே.
இப்படியே இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா ஜாதி ஜாதின்னு?
கண்டிப்பாக நல்லாவே இருக்காது. மனித ஒற்றுமை ஒன்றா ஓணும், அதான் நாங்கள் நினைக்கிறோம். அது அவங்க இல்லை அங்கே, அதான் பிரச்சனை.
இதுக்கப்புறம் வர சங்கதிகள், இதுக்கப்புறம் வரலாறுலாம் அந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இல்லை.
ஓ, நம்ம இந்த மாதிரி ஜங்ஷன்ஸ்லாம் பார்க்க மாட்டாங்க பழைய காலத்து.
ஆ
ஆனால் ஃபாலோ ஆகிட்டு தானே இருக்கு. அவங்க அப்பா அவங்க பையன் அப்படி வராதா?
அந்த மாரி வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ எல்லாம் இன்டர்நெட்டு, இமெயில்னு எங்கேயோ போயிட்டுருக்கு நாடு. அப்படிங்கும்போது நம்ம அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும்.
இது அப்படியே படிப்படியாக குறைஞ்சிரும் இல்லையா?
இந்த காலத்தில் ஜாதியெலாம் பார்க்கக்கூடாதுண்ணா, அது ரொம்ப தப்பு. இப்போது ஜாதி ஜாதியால் தான் நிறையா சண்டை வருது. அந்த ஜாதியை வந்து அந் அந்த ஃபஸ்ட்டு ஜாதியை ஒழிக்கணும்.
புரியுது.
அதுக்காக எதனா ஒரு சட்டம் எடுத்துன்னு வரணும்னா ஜாதிக்கோ ஜாதியில் சண்டை போடக்கூடாது. நேர்மையாக எல்லாரும் மனுஷங்க தானே. ஜாதி மதம்லாம் பார்க்க நான்லாம் பார்க்க மாட்டேன். அதெல்லாம் ஜாதி மதம்லாம் பார்க்க மாட்டேன்.
ம்
இந்த காலத்தில் எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரையும் சொல்கிறேன், இந்த காலத்தில் ஜாதி பார்க்குறது வந்து வேஸ்ட்டு தான் ப்ரோ. நான் நான் சொல்கிறேன், இந்த காலத்தில் ஜாதி பார்க்குறதுன்ற வேஸ்ட்டு. ஜாதி வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. இந்த நிறைய பேர் ஜாதி அரசியல் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அது எல்லாமே தப்பு தான் நம்மளுக்கு.
ம்
இப்போ நான் எனக்கு நினச்சி எனக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன் நான். இந்த மாதிரி என் க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தன், யாருன்னு பேர்லாம் மென்ஷன் பண்ணல, க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தன், அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன் நான். ஸோ அவங்க எப்படி கேட்டாங்கன்னா, என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கான் அவன், இந்த மாதிரி எங்கள் அம்மா கேஸ்ட்லாம் பார்ப்பாங்கடா அப்படின்னு சொல்லியிருக்கான். சொல்லியும் சரிடா இதை நான் அவன் கூட பேசுறது இல்லை. அவன் ஃப்ரெண்டு இதுக்கு முன்னாடி, அப்போ தான் எனக்கு ஃப்ரெண்ட் ஆனான். அதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ரெண்டு, அவன் கூட பேச விடலையான். ஸோ அவனுக்குமே அந்த பையன் இன்னொருத்த ஃப்ரெண்டு இருந்தாலும் அவனுக்குமே கொஞ்சம் கில்ட்னஸாக ஆகிட்டு அவனும் பேசுறது இல்லை.
ம்.
அவங்க கேஸ்ட் கேட்ட உடனே கேட்டு இந்த பையன்கிட்ட பேச விடல.
ஓகே.
ஸோ என்கிட்ட எப்படி என்னை சுற்றி வளைச்சி கேட்க முடியாது. நான் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அவனுக்கு. டே நைட்டு நாங்கள் ஒன்றா பேசிகிட்டு இருப்போம்.
ஓகே.
ஸோ எப்படி கேட்டாங்கன்னா, நான் நீ என்ன குரூப்பை எடுத்த அப்படின்னு நான் குரூப் சொன்ன உடனே பயோமேட்ஸ்னு சொன்ன உடனே அவங்களுக்கு கொஞ்சம் காம்ப்ளிகேட் இதுவாகிடுச்சு. சரி இதுலேருந்து இது பண்ணலாம் அப்படின்ட்டு நீட் எழுதலாம் பாப்பா, சரி ஐடியா இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி என்ன என்னப்பா கேஸ்ட்டு கோட்டா இருக்குது அதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டாங்க. நான் என்னன்னா தெரியாது அப்படி இப்படின்னு மழுப்பிட்டேன்.
ம். ம்.
ஏன்னா ஒரு இன்சிடென்ட் இருந்துச்சு. அவங்க அப் அப்பா வந்து என்ன கேட்டார்னா கொஞ்சம் பேசினார் கேஸ்ட்டை பற்றி. ஸோ அதனால எனக்கு சொல்ல பிடிக்கல, அதனால் கொஞ்சம் மழுப்பிட்டு வந்துட்டேன்.
புரியுது, புரியுது, புரியுது.
அவ்வளோதான். இதுலேயே நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளேயே கேஸ்ட்டு இப்போ பேச விட மாட்டாங்களோ எனக்கு ஒரு பயம். ஸோ அதனால நான் கொஞ்சம் விலை அதில் சொல்ல அதை தவிர்த்துட்டேன்.
ஓகே. இப்போ வந்து பாத் சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜாதிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலப்பு திருமணம்லாம் பண்ணுறாங்க, அதுக்கு வந்து ஆணவ கொலைலாம் பண்ணுறாங்களே, அதை பற்றி உங்கள் கருத்து என்னண்ணா?
ஆமாம். ஆணவ கொலைனாக்கா தாய் வீட்டில் ஒத்துக்கலை, தகப்பன் வீட்லையும் ஒத்துக்கலை, அப்படி போயிடுது. கலப்பு திருமணம் பண்ணும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம ஜாதியில் தான் பொண்ணு கொடுக்கணும் அவங்க நினைக்கிறாங்க. புள்ளி நம்ம அதான் கட்டணும்னு நினைக்கிறாங்க. இப்படியே தவி தவி போகிறதுனால தான் அவங்க கொலை நடக்குது, வேறு ஒன்றும் கிடையாது.
ஸோ இந்த ஜாதி ஜாதின்னு வெறி பிடிச்சி அலையிறாங்களா, அவங்களுக்குலாம் ஒரு அட்வைஸ் சொல்லணும், என்ன அட்வைஸ் சொல்லுவீங்கண்ணா?
ஆமாம். என்ன பேசி நம்ம சொல்லி கூட அவங்க திருந்த போகிறது இல்லை. அவங்களா திருந்தணும், அதுக்கு வழி ஆண்டவன் தான் கொடுக்கணும். ஒன்றும் பண்ண முடியாது.
சரிங்க. நீங்கண்ணா?
அது வந்து பேரண்ட்ஸுடைய மன மனசை பொறுத்து அவங்களது. ஏன்னா அந்த வளர்த்துட்டு கஷ்டப்படுறாங்க, கேட்காம பண்ணிட்டாங்க, அதனால மன்னிப்பு கொடுத்து அதை சரி செய்யறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன் நான்.
புரியுது, புரியுது, புரியுது.
இவ்வளோ தூரம் வளர்த்து அந்த பொண்ணை கொலை பண்ணுறதுக்காக வளர்க்குறாங்க எல்லாருமே, அது தப்பு தானே.
ம்.
அது எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வச்சு அது வந்து வேஸ்ட்டு என்னை கேட்டால்.
புரியுது. அவங்க கூட இருக்க சொ சொந்தக்காரங்கனால தான் அப்படி பண்ணுறாங்க இல்லையா?
அது உண்மை தான் கண்டிப்பாக.
புரியுது,
அவங்களுடைய சாதி வெறி, அடுத்தவங்களுக்காக வாழக்கூடாது, நமக்காக நம்ம வாழணும், அது அவங்களுக்கு புரியுறது கிடையாது.
புரியுது, புரியுது,
அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்களோ எது சொல்லுவாங்களோ நம்ம நினச்சி வாழணும்னா வாழ்க்கையில் ஒன்றுமே செய்ய முடியாது.
புரியுது, புரியுது,
நமக்கு என்ன செய்யணுமோ அதை நம்ம தீர்மானம் பண்ணணும், அடுத்தவங்க தீர்மானம் பண்ணக்கூடாது.
புரியுது, புரியுது,
ஓகே.
அவங்க இஷ்டப்படி தான் அவங்க லைஃப் பார்ட்னர் அவங்க சூ சூஸ் பண்ணுறாங்க. அப்போ அப்போ அதுங்களுக்கு தெரியாதா எங்கள் அப்பா அம்மா திட்டுவாங்க, அப்புறம் நாங்கள் ஏன் லவ் பண்ணோம் சொல்லுங்கள்?
புரியுது, புரியுது,
அந்த பொண்ணு ஏன் லவ் பண்ணோம்? அது நம்மளை லவ் பண்ணுனா இப்போ வீட்டில் எங்கள் அப்பா திட்டுவாங்க, கடைசி நேரத்தில் ஜாதி பார்ப்பாங்க, அது பார்ப்பாங்கன்னா அது ஏன் லவ் பண்ணோம், அது ஏன் லவ் பண்ணோம், அதான் நான் கேட்குறேன்.
புரியுது. ஓகேங்க, thanks.
ஒவ்வொரு மனிதனுக்கு வந்து தனி உரிமை உண்டு. அவங்க ஏஜ் அட்டன் ஆனதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு உரிமை உண்டு. அதை பண்ணக்கூடாது, சட்டமே அதுக்கு இருக்குது.
ஓகே.
அந்த மாதிரி வந்து ஜாதியை ஒழிக்கணும்னாக்கா அப்பயே ஒழிச்சாங்கன்னா பிரச்சனையே இருக்காது. இது இதுதான் உண்மை.
புரியுது, புரியுது,
ஜாலியாக சுற்றுறோமா சுற்றுறோம். அது அவன் கிறிஸ்டின்னு நான் இந்து, அந்த மாதிரி தானே எல்லாமே ஜாலியாக சுற்றிட்டு ஜாதிலாம் பார்த்துருந்தா எங்கள் வீட்டில் கற்றே கொடுக்கல. அந்த மாதிரிலாம் எனக்கு ஜாலியாக சுற்று ஜாதிலாம் பார்க்காத இந்த மாதிரி தான் இருக்க சொல்லிக்கிறாங்க. எது ஜாதிலாம் பார்த்துன்னு எல்லோரும் தானே கல்யாணம் பண்ணிக்கணும். அது எப்படி இவங்க வேறு ஜாதினா அவங்க தான் கல்யாணம் பண்ணிக்கணுமா?
புரியுது.
அது என்ன நான் தொடவே கூடாது, அவங்க தொட்ட த நான் தொட்டா தீண்ட தகாத மாதிரி, தண்ணி வாங்கி குடிக்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா?
ஓ, அது என்னன்னா தண்ணினா தண்ணி தானா, மனுஷனா மனுஷன் தானா. அது எப்படின்னா வாங்கி கொடுக்கணும், குத்தா குடிக்க வேண்டியது தானே. இது நான் அந்த மாதிரிலாம் பார்த்துன்னு பேசின்னு அதெல்லாம் இருக்குது.
சூப்பர்ப்பா, நல்லா பேசணும்.
அந்த குழந்தைங்களுக்கு தெரியல, என்னமோ சின்ன வயசுலேயே அதுங்க வந்து இந்த மாதிரி பண்ணுதுங்க. அது வந்து பெரியவங்க தான் நம்ம வந்து கண்டிச்சு அந்த குழந்தைங்கள இந்த வழியில் போகக்கூடாது, இந்த வழியில் போகக்கூடாது, இப்படி போகணும் இப்படி போகணும், நாங்கள் பார்த்து வைக்கிறது தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிடணும்னு சொல்லி சொல்லணும். அந்த நாளில் இருக்கிறவங்க வந்து பார்த்தாங்க, ஜாதியை பற்றி பார்த்தாங்க. இந்த நாளில் யாரும் அது மாதிரி பார்க்குறது கிடையாது. சரி, என்ன பண்ண முடியும், குழந்தைங்க போய் அதில் விழுந்துடுது. சரி பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க தான். அதுங்க வந்து ஒன்றா வாழ மாட்டேங்குதுங்க. இது பெரியவங்க இருக்கிறாங்க பாரு, அதை சொல்லி சொல்லியே அந்த குழந்தைங்க வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. இந்த ஜாதி விட்டு கல்யாணம் பண்ணி அங்கே பண்ணிக்கினேன் இப்படி பண்ணிக்கினேன், நாங்கள் பார்த்து வச்சுருந்தா நல்லா இருப்பீங்க, இது நல்லா இருக்க மாட்டீங்க, அது சொல்லி சொல்லி குழந்தைங்கள ஒரு மாதிரி ஆக்கிடுறாங்க.
புரியுது.
அதுங்க என்ன பண்ணுது, மனசு வெறுத்து போய் ஏதோ ஒன்று மனசில் பண்ணிக்குதுங்க. நம்ம வந்து ஒன்றுமே அதுங்களை குழந்தைங்கள வந்து நம்ம தான் இது பண்ணணும்.
புரியுது புரியுது.
சரி, தெரிஞ்சு செஞ்சுதுங்களோ தெரியாத செஞ்சுதுங்களோ அதை நம்ம தான் வந்து அனுசரிச்சுக்கின்னு சரி போட்டோம், நம்ம குழந்தைங்க தானே, வேறு யார் வெளியால், நம்ம தான் இது பண்ணணும். அது வந்து தெரியாதவங்க வந்து அந்த மாதிரி பண்ணுறாங்க. சரி, இப்போ எங்களை மாதிரி ஆளுனா என்ன பண்ண முடியும், நம்ம குழந்தை நம்ம பெற்றுட்டோம், அப்புறம் எப்படி வெளியில் விட்றது? சரி பரவாயில்ல இருக்கட்டும், யார் கேட்டாலும் சரி எங்கள் குழந்தை தானே பரவாயில்ல, எந்த இதில் கல்யாணம் பண்ணினாலும் எங்களுக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லணும்.
புள்ளைங்களோட இதை வந்து புரிஞ்சுக்கணும்.
புரியுது.
புரிஞ்சுட்டு அவங்க பெற்றவங்க அவங்க அவங்களுக்கு வந்து அது எப்படி தோணுது தெரியலன்னா, எப்படி தோணுது தெரியல, ஆனால் அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வழி நடத்தலாம், இது பண்ணலாம்.
ம். புரியுது. அவங்க வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க ச- அவங்க சரௌண்டிங்கில் ஏதாவது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நினச்சி தான் ஒரு மாதிரி பண்ணுறாங்க இல்லையா?
அப் அவங்க ப்ரெஷர் கொடுப்பாங்க. மற்றவங்க வந்து இப்போ இவங்க வந்து இருப்பாங்க, சரி நம்ம பிள்ளைங்க தான் நம்ம போகலாம் அப்படின்ட்டு. மற்றவங்க கூட இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த இது ஜ அதனால வந்து நம்ம கூட இருக்கிறவங்களே நம்மளை வந்து இது.
அவங்க வந்து அந்த ஏஜ் ஸ்டார்ட் பண்ணிட்ட பிறகு அவங்களுக்குன்னு ஒரு டிசிஷன் இருக்கும். ஸோ அந்த டிசிஷன் படி பேரண்ட்ஸ் கோஆப்ரேட் பண்ணாக்கா அவங்க லைஃப் நல்லா இருக்க நிறைய சான்சஸ் இருக்குது. எத்தனையோ அரேஞ்ச் மேரேஜ் எல்லாம் இருக்குது. எந்த அரேஞ்ச் மேரேஜும் மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வேஸ்ட் ஆகிடுது, ஃபார்ட்டி பர்சன்ட் தான் சக்ஸஸ் ஆகுது. அது நிறைய இப்போ நம்ம போயிட்டு கோர்ட்டில் போய் பார்த்தோம்னா we can just see so many things happening. அதனால இதை வச்சு நான் சொல்கிறேன், ஜாதியக்காக இந்த பையனை கல்யாணம் பண்ணக்கூடாது, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படியெல்லாம் கிடையாதுங்க. எல்லாரும் ஒன்றா இருந்து எல்லாம் ஒன்றா நடந்து அவங்க ரெண்டு பேருக்கு பிடிச்சிருந்தா கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு சந்தோஷமாக இருக்க வாழ விடுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ப்ரோ இப்போ வந்து அரேஞ்ச் மேரேஜ் அவங்களே பண்ணி வைக்கிறாங்க, அவங்க கேஸ்ட்லேயே தான் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ அரேஞ்ச் மேரேஜ் பாதி கட்டாய கல்யாணம் தான், எதுவுமே இதுவுமே லவ் மேரேஜ் எல்லாம் கிடையாது, எல்லாமே கட்டாய கல்யாணம் தான். லவ் அரேஞ்ச் மேரேஜ்னு பார்த்தீங்கன்னா பாதி கட்டாய கல்யாணம், சீர் லவ் பண்ணதே அரேஞ்ச் மேரேஜ் மாதிரி பண்ணி வைக்கிறாங்க. அப்படியே இருக்கும். அப்படி பேரண்ட்ஸ் கிரேட், அவங்களாம் சூப்பர், கிடச்சது வரேன்னே சொல்லலாம்.
ம்.
அவங்க கிடச்சதுலாம் லவ் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கு இந்த தேடி கண்டுபிடிச்சி லவ் மேரேஜ் பண்ணி போயிட்டாங்க, அவங்கள விட்டுற வேண்டியது தானே. எதுக்கு அவங்கள தேவையில்லாத பிடிச்சிட்டு வந்து நம்ம பண்ணணும்?
ம். புரியுது.
கொலை பண்ணுறது இந்த அந்த பொண்ணு அந்த பொண்ணை கொலை பண்ணுறாங்க. அந்த பொண்ணு வீட்டிலேருந்து போயிட்டு அந்த பையனை கொன்னுட்டு அந்த பொண்ணுக்கு இன்னொரு கல்யாணம் தான் பண்ணி வைக்கிறாங்களே கண்டி.
ம்
அவங்க வாழ்ந்துட வாழ்ந்துட்டு போகணுமே, கண்ணுக்கு தெரியாத வாழட்டுமே. இந்த சொந்த பந்தம்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நினைக்கக்கூடாது ஃபர்ஸ்ட்டு.
புரியுது. ம்
கண்ணுக்கு தெரியாத ஒரு ஒரு இடத்துல வாழட்டும் அவங்க. இப்போ பொறுத்தவரை எங்கள் அப்பா அம்மாவே லவ் மேரேஜ் தான்.
ம் சூப்பர்.
ஸோ அதனால எனக்கு அதெல்லாம் கிடையாது. எங்கள் வீட்டில் வந்து கேஸ்டெல்லாம் பார்க்க மாட்டோம், அவ்வளோதான், சிம்பிள்.
வரப்போகிற ஜென்
என் ஃப்ரெண்டு கூட இந்த மாதிரி தான் நடந்தது. லவ் பண்ணியிருந்தான். அப்புறம் அவங்க வீட்டில் கேஸ்ட்டு பார்க்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் இப்போது ஒன்றா ஒன்றாலாம் இல்லை, அவ்வளோ பிரிஞ்சிட்ட பிரிஞ்சிட்டாங்க.
என்னாச்சு, ஒன்றா தான் இருக்காங்களா? ஆ பிரிஞ்சுட்டாங்க. Okay okay okay. இது வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் கையில் இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை யங்ஸ்டர்ஸே நினச்சி மாற்றலாம்?
பேரண்ட்ஸ் கையில் தான், யங்ஸ்டர் கையிலலாம் இல்லை.
ஓகே
யங்ஸ்டர் அப்படின்னு மோஸ்ட்லி பாதி எல்லாம் தனியாக வேறு ஜாதியில் வேறு மதத்தில் தான் லவ் பண்ணுறாங்க.
ஓகே.
என் பேரண்ட்ஸ் தான் நடுவில் பூந்து பிரிச்சிடுறாங்க. அதனால் அவங்கள பிரிஞ்சிடறாங்க. சில பேர் போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, சில பேர் அதை எதிர்த்து கொலை பண்ணுறாங்க.
அது வந்து பேரண்ட்ஸுடைய மன மனசை பொறுத்து அவங்களது. ஏன்னா அந்த வளர்த்துட்டு கஷ்டப்படுறாங்க, கேட்காம பண்ணிட்டாங்க, அதனால மன்னிப்பு கொடுத்து அதை சரி செய்யறதா நல்லதுன்னு நினைக்கிறேன் நான்.
புரியுது புரியுது புரியுது.
இவ்வளோ தூரம் வளர்த்து அந்த பொண்ணை கொலை பண்ணுறதுக்காக வளர்க்குறாங்க எல்லாருமே, அது தப்பு தானே.
ம்
அது எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வச்சு அது வந்து வேஸ்ட்டு என்னை கேட்டால்.
புரியுது. அவங்க கூட இருக்க சொ சொந்தக்காரங்கனால தான் அப்படி பண்ணுறாங்க இல்லையா?
அது உண்மை தான் கண்டிப்பாக.
புரியுது
அவங்களுடைய சாதி வெறி, அடுத்தவங்களுக்காக வாழக்கூடாது, நமக்காக நம்ம வாழணும், அது அவங்களுக்கு புரியுறது கிடையாது.
புரியுது புரியுது
அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்களோ எது சொல்லுவாங்களோ நம்ம நினச்சி வாழணும்னா வாழ்க்கையில் ஒன்றுமே செய்ய முடியாது.
புரியுது புரியுது
நமக்கு என்ன செய்யணுமோ அதை நம்ம தீர்மானம் பண்ணணும், அடுத்தவங்க தீர்மானம் பண்ணக்கூடாது.
புரியுது புரியுது புரியுது.
ஓகே.
இது வந்து வருங்காலத்தில் வந்து தொடரும்னு நினைக்கிறீங்களா, இல்லாட்டி குறைஞ்சிரும்னு நினைக்கிறீங்களா?
குறையும் தான். எனக்கு பேர் யங்ஸ்டர் வந்து யாருமே பார்க்கறது இல்லை.
குறையும் தான் வாய்ப்பு இருக்கு. புரியுது புரியுது. பழைய ஆளுங்க தான் இன்னும் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
பழைய ஆளுங்க தான் இன்னும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் போக போக மாறிடும். எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு இரநூறு முந்நூறு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன்.
அப்பா அவ்வளோ வருஷம் ஆகிடும் எப்படியும்.
அவ்வளோ வருஷம் ஆகிடும்.
ஏன்னா இங்கே ஜாதி வச்சு தான் அரசியலே பண்ணுறாங்க இல்லையா?
ஆமாம்.
இப்போ படிப்பு இப்போ வந்து முன்ன மாதிரி கிடையாது, எல்லாமே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? படிக்க படிக்க எல்லாம் மாற்றங்கள் உண்டாயிரும்.
புரியுது
அவங்கெல்லாம் படிப்பறிவு கொஞ்சம் கம்மியாக இருந்தவங்க தான் அது எல்லாமே இது செய்கிறவங்க பூராமே.
புரியுது புரியுது.
அந்த காலத்தில் இருந்து அவங்களுக்கு அது அந்த ஜாதியில தான் வளர்ந்துருக்காங்க தவிர வெளி உலகத்தை தெரியாதவங்க தானே எல்லாமே. அதனால வந்து மாற மாற்றங்கள் உண்டாகும்.
இப்போ இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து பெரியவங்களாகும்போது அவங்க பசங்களுக்கு வந்து இதெல்லாம் சொல்லி வளர்ப்பாங்க இல்லையா?
ஆமாம், சொல்லி வளர்க்குறதுனால ஆட்டோமேட்டிக்காக மாறி போயிடும். சொல்கிறதுக்கு அங்கே வேலையே கிடையாது, அவங்களே எல்லாம் கற்றுக்குருவாங்க.
புரியுது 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 புரியுது.
என்ன பேசி நம்ம சொல்லி கூட அவங்களுக்கு திருந்த போகிறது இல்லை. அவங்களா திருந்தணும், அதுக்கு வழி ஆண்டவன் தான் கொடுக்கணும். ஒன்றும் பண்ண முடியாது.
சரி, இருக்காது இல்லையா?
இப்போ இந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ந- ஒழிக்கிறாங்க. அதை ரொம்ப நல்லதாக இருக்குது.
ம்
உம், இருக்கிற ஆட்சி நல்லா இருக்குது, ஒன்றும் குறை குறைபாடு இல்லாமல் இருக்குது.
புரியுது.
இன்னும் மேலும் பண்ணாக்க இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே, நன்றிண்ணா.
சந்தோஷம்.